நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம வேதநாயகி வந்து வசமாக வந்து வேலன் வள்ளிக்கிட்ட வந்து மாட்டிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பயங்கரமான ஆதாரம் ஒன்று கிடச்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து ரேணுகா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அம்மா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் எதுக்கு வந்து கார்த்தியையும் ஆனந்தையும் சேர்த்து வச்சேன்னு சொல்லிட்டு அந்த உண்மையை உங்ககிட்ட சொல்கிறேன், தயவுசெய்து பொறுமையாக இருங்க, அவங்க ரெண்டு பேரும் போகட்டும், அதுக்கடுத்து சொல்கிறேன். ஆனால் ஒன்றுமா ஆனந்தி மட்டும் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னமோடி நீ தான் கல்யாணம் பண்ணி வச்ச, இப்போ என்னடானா அவங்க ரெண்டு பேர்த்த வந்து நிம்மதியாக இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து எனக்குள்ள வள்ளி வேலன் ரெண்டு பேருமே வந்து அந்த பெட்டெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக ரெடி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம வள்ளி வந்து வராங்க. வந்துட்டு நம்ம ரேணுகா கிட்ட சொல்கிறாங்க, என்ன ரேணுகா எல்லாமே ரெடி பண்ணியாச்சு, ஆனந்தியை பார்த்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு சரியா, ஆனந்தி எதுவும் கண்ணீர் சிந்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் முதல்ல கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்டையும் வந்து நம்ம வள்ளி வேலன் ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, ஆனந்தியை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல இருந்து கிளம்பி வீட்டுக்கு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஏய் இப்போயா சொல்லுடி, ஏண்டி வந்து அவங்க ரெண்டு பேர்த்த சேர்த்து வச்ச அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து ரேணுகா வந்து சொல்கிறாங்க, அம்மா நான் வந்து ஆனந்தியை வந்து இந்த மாதிரியெல்லாம் கடத்தினேன், ஆளை வச்செல்லாம் போட்டு தள்ளுறதுக்கு பயங்கரமாக பிளான் எல்லாம் போட்டேன், அது எல்லாமே வந்து அவங்க வந்து வீடியோவாக ரெக்கார்டு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, நீ பண்ணது எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என் வாயாலே நான் உளறி தொலைச்சிட்டேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன் வாயாலே எதுக்குடி அவங்கக்கிட்ட போய் உளறினேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை அங்கே வந்து கல்யாணத்துக்கு சிங்கப்பூர் தாத்தான்னு ஒருத்தர் வந்திருந்தார்ல, அவர்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருந்ததை எப்படியோ வீடியோ எடுத்துட்டாங்க, யார் வீடியோ எடுத்ததுன்னு தெரியாது, அந்த வள்ளி தான் எடுத்திருப்பான்னு நினைக்கேன், அவள் வீடியோ எடுத்து அதை என்கிட்ட போட்டு காமிச்சு கடைசியில் வந்து நீயே இந்த கல்யாணத்தை நடத்தி வை, இல்லைன்னு வச்சுக்கோமே இதை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்து உன்னை வந்து ஜெயிலுக்குள்ளே அனுப்பிடுவேன்னு சொல்கிறா, எனக்கு வேறு வழி தெரியலம்மா, அதாம்மா இப்படி பண்ணிட்டேன், சாரிம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் இப்படி வந்து அந்த குடும்பத்துலேருந்து நம்மளை பொண்ணெடுக்க வச்சிட்டியடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, நம்ம பண்ணுற டார்ச்சரில் ஆனந்தியே இந்த வீட்டை விட்டு ஓடி போக போகிறா பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க வந்து அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இவங்களுக்கு வந்து ஃபோன் வருது. வேதநாயகி வந்து ஒரு ரவுடி மாதிரி ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து கால் பண்ணுறாரு. ஹலோ யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, நான் யாருங்கிறது முக்கியம் இல்லை, ஆனால் நீங்கள் பண்ணுற விஷயமெல்லாம் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் யார்ரா நீ, இப்போ எதுக்குடா தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, நான் யாருங்கிறது முக்கியம் இல்லை, நீங்கள் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க அது எல்லாமே ஆதாரத்தோட என்கிட்ட இருக்குது, நீங்கள் வந்து என்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா மிரட்டிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த இடத்துக்கு வந்து நம்ம வள்ளி வேலன் ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. என்ன இவங்க ஒரு மாதிரி வந்து பதட்டத்திலே பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நின்று என்ன தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து அந்த ரவுடிங்க வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. மேடம் நீங்கள் நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறேன், அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு நீங்களே மறுபடியும் எனக்கு உடனே கூப்பிடுவீங்க பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு டக்குன்னு ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. பார்த்தா அந்த ஃபோட்டோவில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து அவங்க வந்து அவங்க அப்பாவை வந்து சங்க நெரிச்சு கொண்டிருப்பாங்கல்ல, அந்த ஃபோட்டோ வந்து வருது. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு படபடன்னு வேர்க்க ஆரம்பிச்சிருது. இதை வந்து இந்த பக்கம் வள்ளி வேலன் ரெண்டு பேருமே வந்து நோட் பண்ணிடுறாங்க. என்ன ஏதோ ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறேன்னு சொன்னாங்க, பார்த்தோன்னே இப்படி வேர்க்குதே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மறுபடியும் வந்து கால் பண்ணுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வேதாவே வந்து அவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, ஏய் இப்போ எதுக்கு இது தேவையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, பொய்யா ஏதாவது வந்து ரெடி பண்ணி என்னை ஏதாவது பிளான் பண்ணி மாட்டி விட பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தெரியும் நீங்கள் வந்து நம்ப மாட்டீங்கன்னு தெரியும், அதனால தான் உங்களுக்கு கொரியர் அனுப்பி வச்சுருக்கேன், நீங்கள் போய் உங்கள் வீட்டு கேட்டில் போய் அங்கே ஒரு கொரியர் இருக்குது, அதை எடுத்து பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே விளங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விறுவிறுன்னு வேகமாக வெளியில் ஓடி போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. எதுக்கு இவங்க இப்படி ஓடுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வள்ளி வேலன் வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க வெளியில் கேட்டுக்கிட்டு ஓடி போகிறதுக்குள்ளே பார்த்தா குருஜி வந்து அந்த கொரியரை வந்து எடுத்துடுறாரு. என்ன என் பொண்டாட்டிக்கு யார் கொரியர் போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிட்டிருந்து எந்திரிச்சு சாரி எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டிருந்து வந்து நம்ம வேதநாயகி அந்த கொரியரை பார்த்தோன்னே, யோ குடியா அதெல்லாம் எதுக்கே நீ எடுக்க அப்படின்னு சொல்லி பதட்டத்தில் பிடுங்கிட்டு விறுவிறுன்னு ரூமுக்குள்ளே போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. எதுக்கு இவ பயந்துக்கிட்டு இப்படி போய்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் டவுட் படுறாங்க. நம்ம வள்ளியும் அதை வந்து பார்த்துடுறாங்க. எதுக்கு அத்தை வந்து இப்படி பதட்டமாக இருக்குது, இப்படி ஓடுது, அப்போனா அந்த லெட்டரில் என்ன இருக்குது, அந்த கொரியரில் என்ன தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுக்காங்க. அங்கே ரூம்குள்ளே போய் பார்த்தா இவங்க வந்து அந்த அவங்க அப்பா வந்து போட்டு தள்ளினாங்களே அதில் எல்லா ஃபோட்டோவும் இருக்குது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இவங்க வந்தது போனது தப்பிச்சு ஓடுனது எல்லாமே அந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவங்க பார்த்து பயங்கி நடுங்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. மறுபடியும் அந்த ரவுடி கால் பண்ணி, நீங்கள் ஒழுங்காக எனக்கு ஒரு கோடி ரூபா கொடுத்துருங்க, இல்லைன்னா அந்த ஃபோட்டோ எல்லாமே லீக் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவர் வந்து மிரட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இவங்களும் அந்த ஒரு கோடி ரூபாய்க்கு ஒத்துக்கிறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.